திராவிட இயக்கத்தினுடைய ஆளுமைகளில் ஒருவர், நம்முடைய மொழி போராட்டத்துடைய தளபதியும் ஈழப் போராட்டத்திற்கு முழுமையாக ஆதரவு தெரிவித்த மறைந்த அண்ணன் நடராஜனுடைய நினைவுகளோடு கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னுடைய தாயார் முத்துச்சன் அவருடைய மறைவு. அந்த மறைவிற்கு நான் தமிழகத்திலே பல்வேறு அரசியல் தலைவர்களோடு பயணித்திருக்கிறேன். பல்வேறு அரசியல் தலைவருடைய இல்ல துக்க இன்ப நிகழ்ச்சியிலே கலந்திருக்கிறேன். ஆனால் தமிழ்நாட்டிலே முதன் முதலாக என்னை அழைத்து எனக்கு ஆறுதல் சொல்லி உடனடியாக இரங்கல் தெரிவித்த, அது மட்டுமல்லாமல் நான் தொடர் அரசியல் ஒரு பரபரப்பான சூழ்நிலை சென்னையில் இருக்கிறேன், இல்லை என்றால் உங்கள் இல்லத்திற்கு வந்திருப்பேன், நீங்கள் சென்னை வாருங்கள் என்று அழைத்ததன் அடிப்படையிலே நானும் என்னுடைய துணைவியார் என்னுடைய குடும்பத்தினர் வந்தோம். நான் நடத்துகின்ற அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் அனைவரும் வருகை தந்து எனக்கு ஆறுதலும் தேர்தலும் சொன்ன அம்மா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற அடிப்படையிலே பேசிய நேரத்திலே பல்வேறு அரசியல் கருத்துக்களை இன்றைய காலகட்ட சூழ்நிலைக்கு ஏற்ற வகையிலே ரொம்ப வேகமாகவும் உணர்ச்சியாகவும் வீரமாகவும் விவேகமாகவும் அங்கே கலந்து பேசினார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது சாதாரண ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம், சாதி மதங்கள் கடந்த இயக்கம். நான் புரட்சி தலைவரோடு பயணிக்கும் போது எனக்கு வயது 26. அன்றைக்கே கட்சியில 2 அமைச்சர்களுக்கு மத்தியில கோஷ்டி பூசல் இருந்தது. எங்களுக்கு பல்வேறு சதிகள் நடந்தது, பல்வேறு வழக்குகள், பல்வேறு சதிகள். இதையெல்லாம் நான் புரட்சி தலைவருக்காக அவருடைய ஆலோசனையிலே செயல்பட்டு தொடர்ந்து புரட்சி தலைவிக்கு நான் அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, அவங்க கண்ணுல மட்டும் 86 தையல். இது வரைக்கும் உலகத்திலே இந்த மாதிரி ஒரு இவ்வளவு பெரிய பீங்கான் கண்ணுக்குள்ள போய் அதை சிகிச்சை பண்ண விஷயத்தை சொல்லும்போது நெருடலா இருந்தது. இந்த சூழல்ல நான் ரொம்ப பொறுமையா இருப்பேன், உண்மைதான். அவங்க வந்து அந்த பொறுமை அன்புல தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சி தலைவர் வழியில, புரட்சி தலைவர் வழியில நடத்திட்டு இருந்தாங்க. அதனால இன்னைக்கு பல்வேறு சூழல்ல நான் வந்து பொறுமையா இருந்து பார்த்தேன். ஆனால் அதிமுக என்கின்ற கட்சி ஏழை எளிய மக்களுக்கு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அந்த கட்சி இன்றைக்கு சந்தர்ப்பவாத கையிலும் துரோகிகள் கையிலும் இந்த கட்சி போயிருச்சு. ஆனால் அந்த கட்சியை காப்பாற்ற வேண்டும், கட்சிக்காரர்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு நான் களத்திற்கு வருகிறேன். நிச்சயமா அந்த களத்துல வெற்றி பெறுவோம் அப்படின்ற அடிப்படையில் அவங்க பல்வேறு கருத்துக்களை பேசுறாங்க. அப்ப நம்முடைய கருத்துக்களாகவும் கேட்கும் பொழுது பல்வேறு கருத்துக்களை முன்வைத்தோம். ஒட்டுமொத்தமா அவங்க பேசின விஷயத்தை நாங்க உடனடியாக மீடியால சொல்ல முடியாது. ஆனா அதே நேரத்துல அவங்க பேசுனதுல உண்மைகள் இருந்தது. துரோகத்தை அதிமுக துரோகிகள் கையில் இருக்கு. அவங்க சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட தலைவர் அடிப்படையில செயல்பட்டு இருக்காங்க. அவங்க சாதி பார்த்திருந்தா edappadi palanisamy முதலமைச்சரா அவங்க போட்டிருக்க மாட்டாங்க. முக்குளத்தூர்ல யாரோ ஒரு ஆளை முதலமைச்சர் ஆக்கியிருப்பாங்க. அதுக்கு உதாரணம் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள். அவங்க இரட்டலை பிளவுபட்ட நேரத்துல பிளவுபட்ட இரட்டலையை ஜானகி அம்மா அவங்க மேல வச்சிருக்கிற அன்புல கொடுத்து இவங்க தான் நம்முடைய சின்னம்மா அவருடைய கணவர் டெல்லியில லாபி பண்ணி தான் அந்த இரட்டலையை வாங்கி மீண்டும் மதுரையில கிழக்கு இடைத்தேர்தலில் சங்கரியா அவர்களுடைய வெற்றி, மருங்காபுரியில பொன்னுச்சாமி வெற்றி, தொடர்ந்து பல்வேறு வகையான சோதனைகளை அனுபவிச்சிருந்தவங்க. அவர்களால் உருவாக்கப்பட்டவர்களால் ஆயிரக்கணக்கானவர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள். அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டதான் ரெண்டு முதலமைச்சர் edappadi யும் ops, eps. இன்னைக்கு ttv தினகரனுக்கு ஓபிஎஸ்க்கு தென் மாவட்டங்கள்ல வாக்கு வங்கி நாடாளுமன்ற தேர்தல் அவங்களுக்கு ராமநாதபுரம் நாடாளுமன்றத்தில் ஓபிஎஸ்க்கும் தேனியில டிடிவிக்கு விழுந்த வாக்கு. நாங்க தென் மாவட்டத்துல கள நிலவரத்தை சொல்றேன். அங்கே மக்கள் வந்து சின்னம்மா அவர்கள் அரசியல் ரீதியாக பழிவாங்கப்பட்ட நேரத்துல கூட ஒரு முதலமைச்சராக, அதாவது ஜானகி அம்மா ஆட்சி டிஸ்மிஸ் செய்யப்பட்டது எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி, அவங்களால காப்பாற்ற முடியல. மிகப்பெரிய ஆளுமையில இருந்தாங்க ஆர் எம் வீரப்பன், டாக்டர் நாவலர், பெரும் பெரும் ராஜாராம், காளிமுத்து, பெரும் ஆளுமைகளிலிருந்து ஆட்சியை காப்பாற்ற முடியல. ஆனா இன்றைக்கு சின்னம்மா அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டது, கவர்னர் இங்க வரவே இல்லை. இந்த சூழல்ல அவங்க வந்து தான் ஜெயிலுக்கு போற எக்கேடு கட்டான்னு நினைக்காம இந்த 4 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியை நிலைநிறுத்திட்டு போன பெருமை சாதனை சின்னம்மா அவர்களுக்கு உண்டு. அதனால அவங்களுக்கு துரோகம் பண்றாங்க. பச்சை துரோகம்ன்றத தென் மாவட்ட மக்களும் நாட்டு மக்களும் அனைத்து தரப்பு மக்களும் உணர்றாங்க. அந்த உணர்வுடைய வடிகால் தான் ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கு விழுந்த வாக்கு. அந்த வாக்கை தவறா புரிஞ்சுட்டு கூட்டணி கணக்குல சேர்த்திருக்காங்க. ஆனா இன்றைய நிலவரம் என்னன்னு கேட்டா, இன்றைய நிலவரம் ops 0, ttv 0. அனைவரும் சின்னம்மா அவர்களுக்கு தான். நாங்கள் அவங்களுக்காக நீங்க தொடங்கின கட்சி நினைச்சு ttv ஆதரிச்சோம், உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு edappadi palanisamy. நீங்க கூட ttv போய் பேசினதா பார்த்தேன். திடீர் சாம்பார் திடீர் இட்லின்னு பேசியிருக்காரு. ஆனா இவருக்கு எப்படி திடீர் பங்காளி ஆனார்? மதுராந்தகம் கூட்டத்துல திடீர் சகோதரர் திடீர் அண்ணன் ஆனாரு. இவரோட கூட்டு சேர்ந்தா நான் தூக்கு போட்டு கூட சாவேன்னு சொன்னவருக்கு எப்படி திடீர் பங்காளி பாசம் வந்துச்சு? திடீர் என்று இவருக்கு சகோதரன் ஆயிட்டாரு, திடீர்னு அண்ணன் ஆயிட்டாரு. நாங்களாம் அம்மா பெற்ற பிள்ளைட்டாரு. அப்ப யாரு சின்னம்மா யாரு? இப்ப நாங்களாம் யாரு?
அதனால சந்தர்ப்பவாத கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணின்றத மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க. தென் மாவட்டத்தை பொறுத்தவரை எழுச்சியோட மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு கருதுறோம். நாங்கள் நடத்துகிற அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை நாங்கள் ஏற்கனவே திராவிட கருத்தியலை நாங்கள் ஆதரிச்சுட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் எங்களுடைய நிர்வாக குழு கூடி விரைவில் நாங்கள் முடிவு அறிவிப்போம். ஆனால் சின்னம்மா அவர்களை இன்னைக்கு நான் மரியாதை நிமித்தமாக அவருக்கு நன்றி தெரிவிக்கின்ற அடிப்படையில் எங்கள் குடும்ப உறவு அவங்க ஒரு தாய் பாசத்தோடு எனக்கு ஆறுதல் சொன்னதுக்காக நன்றி தெரிவிக்காக எங்கள் நிர்வாகிகளும் நாங்களும் வந்தோம். வந்த இடத்துல அவங்களுடைய அரசியல் ரெண்டையும் கலந்து பேசுனாங்க. நாங்களும் அவர்கிட்ட கலந்து பேசும்போது நிச்சயமாக அரசியல் களத்துக்கு வெற்றி நடையோடு வருவாங்கன்றது மட்டும் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை சொல்றேன். அவங்க வெற்றி பெறுவாங்க. திராவிட இயக்கத்துல தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிமுக திமுக இருதுருவ அரசியல் ரெண்டு தான் இருக்கணும். இன்னைக்கு அதிமுகவை 2026 தேர்தலில் அழிச்சிருன்னு சில தீய சக்திகள் சில பேர் முயற்சி பண்றாங்க. 2026ல ரெண்டாவது இடத்துல இருந்து அதிமுகவை எடுத்துட்டு அந்த இடத்துல வேற ஒரு கட்சி புகுறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வேலைகள் நிச்சயம் எடுபடாது. சின்னம்மா அவர்கள் களத்துக்கு வந்தால் அதிமுகவை துரோகிகளிடமிருந்து எடப்பாடியிடமிருந்து பாசிச சக்திகளிடமிருந்து மீட்பார் என்று மட்டும் நான் நம்புறேன். அதனால அவருடைய பயணம் அரசியல் பயணம் வேகமாக விரைவாக தொடரப்போகிறது, வெற்றி பயணம் தொடரப்போகிறது மட்டும் இன்றைய கலந்தாய்வில் தெரிந்து கொண்டேன். அவர்களுடைய பயணம் வெற்றி பெற எங்கள் இயக்க அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் வாழ்த்து.
எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்? அம்மா வந்து அரசியல் களத்துக்கு வர இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக இல்லையே இல்லையேன்னு அதிமுக தொண்டர்கள்லாம் தாயில்லா பிள்ளைய அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. 1.5 கோடி தொண்டனும் வழிநடத்த ஆள் இல்லையே. இவங்க வந்து சின்னம்மா அவர்கள் இன்றைக்கு இருந்த அந்த வேகம் கடந்த காலத்துல எடுத்திருந்தா இன்னைக்கு வேற மாதிரி போயிருக்கும். ஆனா சின்னம்மா அவர்கள் பொறுமையோட திருந்தி வருவாங்க. நம்மளால உருவாக்கப்பட்டவங்க தானே, நம்மளால களிமண்ணா பிடிச்சி பிள்ளையார்னு வச்சவங்க தானே, சினிமா பிடிச்சி வச்சா பிள்ளையார் தானே. இந்த பிள்ளையார்கள் ஆட்டம் போடுது. இந்த பிள்ளையார்களுக்கு சரியான பாடத்தை தாக்கம் எப்படி இருக்குன்னு கேட்டா, இந்த தேர்தல் ஜெயஜா ரெண்டா பிரிஞ்சு பாத்தீங்களா? அப்ப ஜானகி 2026 தேர்தலில் ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு. நடிகர் சிவாஜி கணேசனே ஜானகி நின்றார், ஜானகி அம்மா நின்றாங்க. அந்த தேர்தலில் காணாம போயிடுச்சு. சேவல் சின்னம்மா தலைமையில தான சேவல் சின்ன அம்மா தலைமையில தான சின்னம் தான் வெற்றி பெற்றது. அது மாதிரி இந்த 2026 தேர்தலில் இந்த அதிமுகவுக்கு நாட்டுக்கு துரோகம் பண்ண edappadi ttv கூட்டணி காணாமல் போகும். சின்னம்மா தலைமையிலான அதிமுக உருவாக 2026ல அதிமுக மிகப்பெரிய சக்தியாக ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவெடுப்பதற்கு 2026 தேர்தல் சின்னம்மா அவர்களுக்கு பயன்படும்.